ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டுக்கு வந்து அவல் உப்புமா தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக வந்து அவலை வந்து ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தண்ணியில் போட்டோன்னே நம்ம டக்குன்னு அலசி எடுத்துக்கணும், இல்லைன்னா அது பொடி பொடியாக மாவு மாதிரி ஆயிடும். இதுக்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. அதனால் ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், பச்சை மிளகாய் இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகாய் இல்லை அப்படிங்கிறனால வரமிளகாய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு சின்ன குட்டி லெமனை வந்து பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ அவலை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லெமனை வந்து பிழிஞ்சுக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்ன லெமன் தான் பிழிஞ்சேன், ஏன்னா கொஞ்சமாக தானே இருக்குது அதனால். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி சூடாயிடுச்சு. இதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அளவாக நான் போட்டேன், எவ்வளோ அவல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து லெமன் சாறை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வதங்கட்டும் நல்லா. வதங்கினதுக்கப்புறமா சாறை ஊற்றிக்கலாம்.
சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் வந்து வெங்காயம் வதங்கினோடனே நம்ம வந்து லெமன் சாறை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறமா தேவையான அளவு பொடி உப்பு வந்து போட்டேன். கல்லுப்பு போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, எப்படி இருந்தாலும் அங்கங்கே கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொடி உப்பே போட்டுக்கலாம். இது லெமன் சாறு, அப்புறம் மஞ்சள் தூள், பொடி உப்பு. இப்போ வந்து நம்ம வந்து அவலை கொட்டிக்கலாம். கொதிக்க விடலாம் தேவையில்லை, லைட்டாக இப்படி வந்தால் போதும். அவலை கொட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த மாதிரி லைட்டாக மஞ்சள் தூள் போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ வந்து நம்ம கொடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லலாம். எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன். இது வந்து ஒரு நீங்கள் கேட்கலாம், லெமன் சாப்பாடு செஞ்சுட்டு இதுக்கு கம்முன்னு லெமன் சாப்பாடு அரிசி போட்டே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெள்ளை சாப்பாடு போட்டே செஞ்சுக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் இது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அவல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க ஒரு டைம். நிறைய பேர் செய்வீங்கன்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க செஞ்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அம்மா, இந்தா அவல் உப்புமா செஞ்சு நம்ம பல வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆமாம் சாமி.
இன்னைக்கு தான் செஞ்சுருக்கிற. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சரி சரி. சுபாஷ் அன்னைக்கே கேட்டுச்சு.
இரு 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 இன்னொரு டைம் சாப்பிட்டுக்கிறேன்.
சொல்லு எப்படி இருக்குதுன்னு சொல்ல. நீ ஒரு டைம்லேயே தெரிஞ்சிரு நீ.
நல்லா இருக்குது. அவல் வந்து கொஞ்சம் அப்படியே முழு முழு அவலாக கிடக்கிற மாதிரி செய்ய முடியல.
அப்படி அப்படி அதுதான் அலசும் போது அப்புறம் ஒரு சில அவல் வந்து நல்லா இருக்கு, ஒரு சிலது அப்படித்தான் இதாயிரு, மாவு மாதிரி ஆயிரு.
மாவு மாதிரி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டை சொல்லுமா நீயே.
டேஸ்ட் நல்லா இருக்குது. புளி புளி புளியோதரை அந்த லெமன் சா சாப்பாடு மாதிரியே இருக்குது. லெமன் ரைஸ் மாதிரியே இருக்குது.
சுகாஸ் நீ வா சுகாஸ், சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ம், லெமன் ரைஸ் மாதிரியே இருக்குது.
உதிரி உதிரியாக தான் இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் அவளை அப்படியே என்ன சக்கரை ஓட்டு பிசைகிற மாதிரி பண்ண முடியுமா? அலசி போட்டு இப்படி கிளறும் போது அப்படியே இருக்குமா? உதிரி உதிரியாக வந்திருக்குது ஒரு நல்லா நல்லா சாப்பிட்டு சொல்லு நீ. நல்லா இருக்குதா?
உப்புமா மாதிரி இருக்கு.
இட்லி உப்புமா மாதிரி இருக்குதா? ஆனால் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குதுல்ல. லெமன் சாறை ஊற்றி சாப்பாடு கிளறதுக்குமே அவலில் கிளறதுக்கும் வித்தியாசமாக இருக்குதுல்ல. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா இருக்கு. நல்லா இருக்குதுல்ல சுகாஸ்?
இறைக்கா சாமி, நீ இறைப்ப.
இது இது வெள்ளை சாப்பாடு போட்டு கிளறி இருந்தால் வேறு மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. இது வந்து நான் சின்ன இது ஸ்கூல் படிக்கிற போது ம் சுகாஸ் பிறக்கறதுக்கு முன்னாடி ஜெயா டிவிலேயே அதுலேயே அந்த சமையல் குறிப்பெல்லாம் போடுவாங்கள்ல மத்தியான டைமில், அதில் ஒரு அம்மா போட்டதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டைம் அப்போ பண்ணேன். அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் பண்ணுறேன். ஆமாம்
நான் ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்கும்போது செய்வாங்க தோசை தான்.
ஆ
ஆனால் அது வந்து அவல் வந்து இப்படி மசியாமல் இருக்கு.
அதான் நான் வீடியோ எடுக்கும் போதே சொல்லியிருப்பேன், நான் ரெண்டு டைம் அலசுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஆனால் போட்டோன்னே எடுத்துட்டேன், ஒரு செகண்டு கூட விடலை, போட்டோன்னே தான் எடுத்துட்டேன்.
போட்டோன்னு எடுத்துருவோம் மாமா.
நம்ம வந்து அந்த தண்ணி வடியறது இருக்குது ஜல்லடை, அதில் கொட்டினோம்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். நம்ம கையில் போட்டு அலசி புழிஞ்சு எடுக்கிறோம்ல தண்ணியை, அதனால இப்படி ஆகும். அந்த சல்லடை இருந்துச்சுன்னா வேணால் வாஷ் பேசனில் வச்சு இப்படி
இன்னொரு டைம் அந்த சல்லடையில் போட்டு ஒரு டைம் செஞ்சு பார்க்கலாம்.
ம் அது அந்த பெரிய சல்லடையாக இருக்கணும், கீரையெல்லாம் கழுவி வைக்கிறாங்கல்ல க அது மாதிரி இருக்கணும்.
ஆமாம், அது வாங்கிட்டு வந்திருக்கிறீல் நீ நிறையா கோயிலில்.
அதுக்கு அது இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அவல் கீழே விழுந்துருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அந்த மாதிரி கை படாமல் இப்படி அலசி லைட்டாக இப்படி அந்த வ தண்ணி ஃபில்டர் பண்ணுறதுல கொட்டிட்டிங்கன்னா வேணால் அப்படியே முழுசு முழுசாக உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இது கையில் சரி அலசி எடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக இதாகிடுச்சு. ஆனால் இருந்தாலும் கிளறுனதுக்கு ரொம்ப குழையில, கொஞ்சம் உதிரி உதிரியாக உப்புமா மாதிரி சுகாஸ் சொன்ன மாதிரி இருக்குது. ஏன் சுகாஸ்? நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மெத்தடில் செய்வீங்க அப்படிங்கிறது இங்கே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் தேங்காய் துருவல் போட்டால் நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரில. நீங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சீங்கன்னா அதையும் சொல்லுங்கள், நாங்களும் செஞ்சு பார்க்குறோம். ஓகே சுகாஸ், பாய் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அவல் உப்புமா செஞ்சுருக்கிறேன்.
அனைவருக்கும் இரவு வணக்கம்.
அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து இந்த பழைய சாப்பாடில் புளி தவட்டி அது ஒரு பக்கம் கிளறிட்டேன். இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டும் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் நைட்டு சாப்பிட போகிறோம். ஆராதனா குட்டி வந்து ஏன் கொடுக்கலன்னா அவங்க ஃபீவருங்கனால எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் வந்து கொடுக்கல. நீங்கள் கேட்டுறாதீங்க, ஆராதனா குட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க கொடுக்கலையான்னு. அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, கஞ்சி தான் வச்சு கொடுக்கணும். சுகாஸ் அங்கே பக்கமாக உட்காராத, அழுகுது வேறு ஆராதனா.
நல்லா போயிரு, தங்கத்துக்கு நல்லா போயிரு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
கழுவிட்டு வரணும்.
Bye friends.
வணக்கம்.
நம்ம டீ குடிச்சிட்டு இருக்குது. பாய். சே, அந்த ஆட்டுக்குட்டி எந்திரிச்சு இப்போ பாரு. அப்படியே ரொம்ப மோசமாக படுத்துட்டு இருந்துச்சு. ஒரு மாறு தலையை திருக்கிட்டு இந்த செங்குட்டி இதை திருக்கிட்டு அப்படின்ட்டு போக சாஞ்சிட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தாலே ஆள் வாரு
ம் ம் தூங்கிட்டு இருந்திருக்கு.
தூங்கிட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தலை பாருங்க, அங்கே பாருங்க. காலு மேலேயும் வைக்கல, ரெண்டும் கேட்டானா வச்சுட்டு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி. டயர்டாமா காலையிலேருந்து காட்டுக்குள்ளே கட்டி போட்டுறோம்ல, அதனால டயர்டாயிருதாமா. எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்க. அப்புறமா ஆராதனா குட்டி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் டேப்லெட்டு அப்புறமா டானிக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். மறுபடியும் சரியாகலைன்னா மறுபடியும் ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் போகணும். சொன்னவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அக்கறையே சொல்லியிருந்தீங்க ஆராதனா குட்டிக்காக. எப்படி படுத்துட்டு இருக்குது ஒரு எம்ஜிஆர் பாட்டு அங்கே பாடிட்டு இருக்குதுமா. எம்ஜிஆர் நகரில் எம்ஜிஆர் பாட்டு பாடுது.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து ஊரில் வந்து திருவிழா. அந்த ஊர் பேர் வந்து எம்ஜிஆர் நகர். அங்கே எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டு இருக்குது நாளைக்கு.
அன்னமார் கோயில் நோம்பி, அன்னமார் கோயில் நோம்பி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுகாஸ் குட்டி வந்து சாப்பிட்டதை பாருங்கள். இந்த வெங்காயம் தான் டேஸ்ட்டாகவே இருக்குதுல்ல, சின்ன வெங்காயம். அது இங்கே வாருமா சளிச்செடுத்த மாதிரி வச்சுருக்குது.
அது எப்போதுமே வெங்காயம் சாப்பிட்றது இல்ல, சுண்டலுக்குள்ள போட்டாலும் சாப்பிட்றது இல்ல.
அது இதுதான் டேஸ்ட்டாகவே இருக்குது. சின்ன வெங்காயம் அதிகமாக வாய்க்கு வந்தால் தான் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
இதை அப்படியே சல்லடையில் போட்டு சளிச்செடுத்த மாதிரி வச்சிடுறது.
அது என்ன வழக்கமா வெங்காயம் சாப்பிட்றது இல்ல. வெங்காயம் ஹெல்த்தி, உடம்புக்கு ஹெல்த்தி.
சே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீ சாப்பிட்றியா? ம், சாப்பிட்டு பாரு.
வெங்காயம் உடம்புக்கு ஹெல்த்தி.
வெங்காயம் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு. போச்சா போச்சா. ஸோ
ஆமா
வெங்காயம் சாப்பிடு, நல்லா இருக்கு, இருமல் வராது. ஒன்று ஒன்றா போடு, நல்லா இருக்குதா? ம், ஆராதனா குட்டிக்கு தான் வெங்காயம் பிடிக்கும்.
ஆமா, அது நம்மளோட சேர்ந்தது.
ஆமாம், அவங்க அப்பா வெங்காயம் சாப்பிடாது, அதனால சுகாஸ்க்கும் வெங்காயம் பிடிக்கிறதில்ல.
வெங்காயம் நல்லா சாப்பிடு.
இப்போ வெங்காயம் மட்டும் இருந்தனால சாப்பிட்றாங்க மேடம். காலையிலேருந்து இந்த சரியாக சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை, சரியான இல்லை. கஞ்சி மட்டும்தான் கொஞ்சமாக குடிச்சிருக்குது.
ம்.
இப்போ காய்ச்சல் இல்லையாம்மா? காய்ச்சல் போச்சா ஆராதனா? ஆராதனா, காய்ச்சல் போச்சா? பாய் சொல்லிடு.
ஏ.